இனிமேல் கட்டி போட்டால் இங்கே பாரு, சிவா இன்னைக்கு ஓடி போனால் என்ன அவனை பிடிக்கவே முடியாதா? அவனுக்கு யாரா சோறு போடுவாங்க? அவன் சாப்பிட்ற சாப்பாடெலாம் ஒரு குடும்பமே சாப்பிட்ருவாங்கடா. அவன் ஒரு நேரம் சாப்பிட்ற சாப்பாடு ஒரு குடும்பமே சாப்பிட்டுக்குவாங்கடா. அவனுக்கெல்லாம் யாரும் சோறு போட்டுலாம் வளர்த்த மாட்டாங்க. அவன் வந்துடுவான்னு கொஞ்சம் நேரத்துக்குள்ள பசி எடுத்துச்சுன்னா காலையில் பிச்சுக்கிட்டு ஓடுறான். கீழே உளுந்து நான் எந்திரிச்சது தான் மிச்சம். நல்லா நல்லா தின்னுட்டு குண்டு பணியாரம் குண்டு பணியாரம். நீ அப்படி தான் குண்டு பணியாரம் வேலை பண்ணுற விஜய். கருவா பாப்பா வந்து இப்போ எங்கேயாவது கொண்டு போய் விட சொல்கிறாங்க. இது தெருநாய்க்குட்டியான், தெருவில் சுற்றிட்டு இருந்துச்சான், பிளாட்டில் சுற்றிட்டு இருந்துச்சான், நேற்றெல்லாம் சொல்கிறாங்க. இவனை கொண்டு போய் நித்யானந்தாவோட கைலாஸ் நகரில் விட்டு வந்துடலாமா விஜய்? கருவா பாப்பாவை கொண்டு போய் நித்யானந்தாவோட கைலாசில் விட்டு வந்துடலாமா? அது எங்கன்னு சொல்லவும் மாட்டேங்கிறாங்களே. அதுக்கு வேறு ஃப்ளைட் ஏறி போகணுமா? இவனுக்கு பாஸ்போர்ட்லாம் கொடுப்பாங்களா தெரியல, கேட்டு பார்த்தா தான் தெரியும். அப்படியா விஜய்? விஜய் விஜய் கருவா உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நீ திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னு தூங்குற கருவா. கருவா குண்டு ஒரு மயிலுக்கு மயில் தண்ணி குடிக்கணும் தான் இப்படி தண்ணிக்கு பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கிற. ஏ கருவா, அது எங்கே கருவா தண்ணி குடிக்கும்? ஏ கருவா இப்படி பண்ணுற கருவா நீ?